வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அரசுக்கு வருவாய் ஈட்டும் வகையில் பயனற்ற ஊரணி, குளம், குட்டைகளை மறுவரையறை செய்து திட்டங்களை செயல்படுத்த வழிவகை செய்து தாருங்கள். இது உங்க காலத்தில் நடந்ததாக இருக்கணும் என மாவட்ட ஆட்சியரிடம் பேரூராட்சி சேர்மன் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் வளர் மீட்பு பூங்கா, மேல்நிலைப்பள்ளி, ஆரம்ப சுகாதார மையம் மற்றும் வார்டு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்டப்பணிகளை உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் நேரில் பார்வையிட்டு கள ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது சுமார் 70 ஆண்டுகளுக்கு மேல் பேரூராட்சி அந்தஸ்தில் இருந்தும் ஒரு பேருந்து நிலையமோ வணிக வளாகமோ அமைப்பதற்கு இப்பேரூராட்சி பகுதிகளில் இடமில்லாமல் ஊரே ஊரணியாகத்தான் இருந்து வருகிறது. இதனால் இங்கு அரசின் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்த முடியவில்லை. மேலும் ஊரை சுற்றிலும் சுமார் 44 ஊரணிகள் இருந்து வருகிறது. அதில் பாதிக்கு மேல் மக்களின் பயன்பாடு இல்லாமல் உள்ளது. எனவே முற்றிலும் நீர்பிடிப்பு பயன்பாடு இல்லாமல் இருக்கும் ஊரணி, குளம், குட்டைகள் போன்ற பகுதி நிலங்களை மறுவரையறை செய்து பேருந்து நிலையம் மற்றும் வணிக வளாகம் அமைத்து அரசுக்கு வருவாய் ஈட்டும் வழிவகை செய்ய வேண்டும் என பேரூராட்சி மன்ற சேர்மன் KPS Palaniappan மற்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்று இதுகுறித்து பரிசீலனை செய்வதாக மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் உறுதியளித்தார். தொடர்ந்து நடைபெற்று வரும் திட்ட பணிகளின் ஒப்பந்ததாரர்களிடம் பணிகளை விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.